சீர்காழியாளும் சீர்மிகு சிவனே வாழி வாழி சட்டைநாத சாமி. சீர்காழியாளும் சீர்மிகு சிவனே வாழி வாழி சட்டைநாத சாமி. வாழி வாழி சட்டைநாத சாமி. வாழி வாழி சட்டைநாத சாமி. சங்கடம் தீர்த்து சந்தோஷம் நல்கும் சங்கர சங்கர சட்டைநாத சாமி. சங்கடம் தீர்த்து சந்தோஷம் நல்கும் சங்கர சங்கர சட்டைநாத சாமி. சங்கர சங்கர சட்டைநாத சாமி. மலைமேல் இருக்கும் மகேஸ்வரனே கலையாத ஞானத்தை தந்திடும் சாமி. மலைமேல் இருக்கும் மகேஸ்வரனே கலையாத ஞானத்தை தந்திடும் சாமி. சட்டைநாத சாமி சட்டைநாத சாமி. அஷ்டபைரவர்கள் என்றும் உன்னை காண இஷ்டம் கொண்ட சட்டைநாத சாமி. அஷ்டபைரவர்கள் என்றும் உன்னை காண இஷ்டம் கொண்ட சட்டைநாத சாமி. பிரம்மாபுரத்தில் இருந்து அருளும் பிச்சாடனரே சட்டைநாத சாமி. பிரம்மாபுரத்தில் இருந்து அருளும் பிச்சாடனரே சட்டைநாத சாமி. சட்டைநாத சாமி சட்டைநாத சாமி. அருள்பால் அருளிய அன்புடையோனே திருவருள் செல்வரே சட்டைநாத சாமி. அருள்பால் அருளிய அன்புடையோனே திருவருள் செல்வரே சட்டைநாத சாமி. பிரளய காலத்தில் காத்தவன் நீயே கருணாமூர்த்தியே சட்டைநாத சாமி. பிரளய காலத்தில் காத்தவன் நீயே கருணாமூர்த்தியே சட்டைநாத சாமி. கண்ணான பிள்ளைக்கு பொன்தாளம் தந்த பொன்னார் மேனியனே சட்டைநாத சாமி. கண்ணான பிள்ளைக்கு பொன்தாளம் தந்த பொன்னார் மேனியனே சட்டைநாத சாமி. தோளுடைய சேவியன் என்றே பாட வைத்து சம்பந்தன் புகழை நாடறிய செய்தாய். தோளுடைய சேவியன் என்றே பாட வைத்து சம்பந்தன் புகழை நாடறிய செய்தாய். சட்டைநாத சாமி சட்டைநாத சாமி. கோளறு பதிகத்தை எங்களுக்கு தந்து கோள்களால் வரும் தீமை களைந்த. கோளறு பதிகத்தை எங்களுக்கு தந்து கோள்களால் வரும் தீமை களைந்த சட்டைநாத சாமி சட்டைநாத சாமி. ஞான சம்பந்தனை பாட வைத்து பாலரவாயனை ஆக்கிய சாமி. ஞான சம்பந்தனை பாட வைத்து பாலரவாயனை ஆக்கிய சாமி. சட்டைநாத சாமி சட்டைநாத சாமி. தோணிபுரத்தின் ஆணி வேறாய் இருந்திடும் எங்கள் சட்டைநாத சாமி. தோணிபுரத்தின் ஆணி வேறாய் இருந்திடும் எங்கள் சட்டைநாத சாமி. சாமியே சாமி சட்டைநாத சாமி. சாமியே சாமி சட்டைநாத சாமி. சட்டைநாத சாமி போற்றியே போற்றி. சட்டைநாத சாமி போற்றியே போற்றி. சாமியே சாமி சட்டைநாத சாமி. திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனநாள் பணிந்தேத்தருள் செய்த பீடுடைய பிரம்மாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம்.